அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா, எட்டாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். வாங்க நம்ம கணக்கு கொள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நிகழ்தகவு. ஒரு சாதாரண ஆண்டில் ஞாயிற்றுக்கிழமைகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஆன்சர் ஒன்னு பை ஏழு. இந்த ஒன்னு பை ஏழு எப்படி வந்ததுன்னா, மொத்தம் ஒரு சாதாரண ஆண்டுல ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், அதுல ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் பிளஸ் அதுல ஏதாவது ஒரு நாள். ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு எவ்வளவு? முன்னூத்தி அறுபத்தி நாலு பிளஸ் ஒன்னு ஈக்குவல் டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஒரு சாதாரண ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்கும். அதுல ஒரு வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, மொத்தம் ஏழு நாட்கள் இருக்கும். அது மொத்தம் ஏழு நாட்கள். அதுல அவங்க கேட்கக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரத்துல ஒரு முறை தான் இருக்கும். ஸோ அந்த answer is one by seven. அடுத்த கணக்கு, ஒரு லீப் ஆண்டில் ஞாயிற்றுக்கிழமைகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஒரு லீஃப் இதுக்கு வந்து ஆன்சர் டூ பை செவன். ஒரு லீப் ஆண்டுல மொத்தம் எத்தனை நாள் இருக்கும்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்கும். ஒரு சாதாரண ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் நாட்கள் இருக்கும். நாலு வருடத்திற்கு ஒரு வாட்டி இந்த கால் வந்து ஒன்னா மாறும். அந்த ஒண்ணு தான் நாலு வருடத்திற்கு ஒரு வாட்டி முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்களா மாறும். ஒரு வருடத்திற்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் பிளஸ் இங்க எக்ஸ்ட்ரா ஒரு நாள் இருக்குங்களா, இந்த எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஏதாவது ஒரு கிழமைய ரெண்டு முறை எடுத்து வரும். பிளஸ் அப்போ ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு முன்னூத்தி அறுபத்தி நாலு பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு முன்னூத்தி அறுபத்தி ஆறு. இப்போ ஒரு வாரத்துல ஞாயிற்று திங்கள் இருக்குமா? திங்கள் செவ்வாய் புதன், செவ்வாய் புதன், புதன் வியாழன், வியாழன் வெள்ளி, வெள்ளி சனி, சனி ஞாயிறு. இப்போ அவங்க கேட்டு இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமைகள். இப்போ ஞாயிற்றுக்கிழமைகள் இதுல எத்தனை முறை வருது? ஞாயிறு திங்கள்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருதா? சனி ஞாயிறுல ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருதா? மொத்தம் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள், மொத்தம் ஏழு நாட்கள், அதுல ரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள். சோ ரெண்டு பை ஏழு தான் ஆன்சர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.